நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்தியாவில் போய் தரிசனம் பார்த்த ஸ்தலங்களை பற்றி நான் பதிவு பண்ணிட்டு வர்ற யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 738வது பகுதியாக 2025 அக்டோபரில் இந்தியாவுக்கு போயிருந்த போது பார்க்க கிடைச்ச ஒரு ஸ்தலம் தான் இந்த கோவில். வந்து எங்களுடைய குலதெய்வம் கோவில் குத்தாலம் பக்கத்தில், மாயவரம் குத்தாலம் பக்கத்தில் இருக்கிற ஆனாங்கூருங்கிற ஊர்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே தான் இருக்குது. ஒரு 2-3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இங்கே இருக்குது. ஆனாலும் இத்தனை வருஷத்தில் ஈசனோட அருள் இப்போ தான் கிடச்சது போய் பார்க்குறதுக்கு. போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது, 27 நட்சத்திரங்களில் அஸ்த நட்சத்திரக்காராளுக்காக வேண்டி பூஜை பண்ண வேண்டிய ஸ்தலம் இது, அவள் போய் தரிசிக்க வேண்டிய ஸ்தலம் இது அப்படின்ட்டு. இங்கே இருக்கிற அம்பாள் வந்து அன்னபூர்ணிங்கிற பேர்லேயும், சுவாமி வந்து கிருபா கூபேஸ்வரர் அப்படிங்கிற பேர்லேயும் நமக்கு அருள் பாலிச்சுன்னு இருக்கார். கூபம் அப்படின்னா கிணறு. ஒரு கிணத்துல எப்படி வத்தாமல் தண்ணி கிடச்சி அள்ள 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 கிடைக்குமோ அந்த மாதிரி இந்த ஸ்தலத்து ஈசன் வந்து கிருபையை, அதாவது கருணையை நம்ம மேலே, நம்ம கேட்குற கேள்விக்கு உடனே அருளாசி வணங்குற தன்மையை கிருபா கூபேஸ்வரரா கிணத்துலேருந்து அள்ள அள்ள கிடைக்க குறையாமல் கிடைக்கிற மாதிரி நமக்கு கொடுத்துட்டே இருக்கிறவராக அருள் புரிஞ்சுட்டு இருக்கார். இந்த ஸ்தல புராணம் எப்படி போகிறதுன்னு பார்த்தோம்னா, இந்த கோமல், இந்த ஊரோட பேர் கோமல். ஆதி காலத்தில் இந்த ஊரோட பேர் கோபுரி அப்படின்ட்டு இருந்திருக்கு. கோன்னா எல்லாருக்குமே தெரியும், பசுன்னு. அந்த கோ இருந்த ஊர் கோபுரிங்கிறது தான் இன்னைக்கு கோமல்னு ஆயிருக்கு. இந்த கோமல்னு ஆனதுக்கு காரணமும் ஒரு கோமலி ஜோதிங்கிறது காரணம். அதை பற்றி நான் அடுத்து சொல்கிறேன். இப்போது இந்த ஊர் வந்து அம்பாள் பசுவா வந்து ஈசனை பூஜை பண்ண ஸ்தலங்கள் நிறையா இருக்குது. திருவாவடுதுறையிலேருந்து, ஆனாங்கூர்லேருந்து, அந்த ஆனாங்கூருக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இந்த கோமல் கோபுரிங்கிற ஊர், இங்கேயும் அம்பாள் வந்து பசுவாக வந்து ஈசனை வழிபாடு பண்ணியிருக்கா. என்ன ஆகியிருக்கு, என்னத்தினால அம்பாள் பசுவாக வந்து பூஜை பண்ணினா அப்படின்னு சொல்லி கேட்டல்னாக்க, கைலாசத்தில் இருக்கும்போது சுவாமியை பார்த்து அம்பாள் கேட்குறாளாம், நீங்கள் எப்படி சிருஷ்டி எல்லாத்தையும் பண்ணிட்டு எப்படி இந்த உலகத்தை நீங்கள் காத்துன்ருக்கேள் அப்படின்னு சொல்லி கேட்குறாளாம்.
அப்போது சுவாமி வந்து ஒரு புராண கதை பிரகாரம் என்ன சொல்கிறதுன்னா, சுவாமி வந்து அம்பாள் கிட்ட சொன்னாராம், நீ உன்னோட கண்ணை முடிக்க, அதாவது கையால் கண்ணை மூடிக்கோன்னு சொன்னதா அம்பாள் வந்து கண்ணை மூடுன்னு தன்னோட கண்ணுங்கிறது மறந்து ஈசனோட கண்ணை மூடிட்டா அப்படின்ட்டும் ஒரு புஸ்தகத்தில் படித்தேன். ஆனால் அம்பாள் விளையாட்டாக வந்து சுவாமியோட கண்ணை பொத்திட்டா, அந்த ஒரு நொடி உலகமே அப்படியே ஸ்தம்பிச்சு போச்சு சுவாமியோட கருணை கண்ணை மூடினதுனால. அதனால் ஈசன் வந்துட்டு அவரோட கையிலேந்து வரக்கூடிய ஒரு ஜோதி, அந்த ஜோதிக்கு வந்து அஸ்தாவர்ண ஜோதின்னு பேராம். அந்த சுவாமி சொல்கிறாராம், நீ என்னோட கண்ணை மூடினபடியாக ஏற்பட்ட அபவாதத்துக்காக வேண்டி நான் வந்து என்னோட கையிலேருந்து வரக்கூடிய அந்த அஸ்தாவர்ண ஜோதியிலேருந்து நானும் மறைஞ்சிருவேன். அந்த ஜோதியை தேடிண்டு நீ பசுரூபம் எடுத்து பூலோகத்தில் போய் எந்த இடத்துல ஜோதியை பார்க்குறியோ அங்கே நானும் உனக்கு அருள் புரிகிறேன்னு சொல்லி சொன்னாராம். அம்பாள் உடனே தன்னோட சகோதரன் மகாவிஷ்ணுவோட சேர்ந்து, மகாவிஷ்ணு வந்து கூட மாடு மேய்க்கிறவராக கூடவே வரார் தங்கைக்கு துணையாக. அம்பாள் நிறைய ஸ்தலங்களுக்கு போகிறா. அந்த மாதிரி போயிட்டு வந்ததில் இந்த ஸ்தலத்துக்கிட்ட வரும்போது இந்த அஸ்தாவரண ஜோதி இருக்கிறத பார்க்குறாளாம். இந்த அஸ்தாவரண ஜோதியில் என்ன விசேஷம்னா, சிவபெருமானோட கருணையும் அம்பாளோட பக்தியும் சேர்ந்து இருக்கிறதா இருக்குது. இந்த இடத்துல சுவாமி அம்பாள் மேலே கருணை கொண்டு கிருபை கொண்டு அவர் வந்து அம்பாளை தன்னோட சேர்த்துக்கிறாராம். அது நடந்தது ஒரு அஸ்த நட்சத்திர தண்ணிக்காம். அதனால் இந்த ஸ்தலத்துக்கு அஸ்த நட்சத்திரத்துக்கு பிறந்தவா பரிகார ஸ்தலமாக அவ வாழ்நாளில் ஒரு தடவையாவது வந்து இந்த சுவாமியை பார்க்கணும். சாதாரணமாகவே அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறவா வந்து ரொம்ப புத்திசாலியாக இருப்பாள், எல்லார்கிட்டேயும் ரொம்ப சீக்கிரம் பழகிடுவா, எல்லாரோட அன்பையும் சீக்கிரம் பெற்றுவா, அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் நம்மளோட பிள்ளையார் ஞான முதல்வன் அவரே வந்து அஸ்த நட்சத்திரத்தில் தான் பிறந்தார். அந்த மாதிரி அஸ்த நட்சத்திரத்துக்கார இந்த கோவிலுக்கு வரலாம். இல்லை இந்த கோவிலில் அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு சுவாமியை வந்து பார்த்து பூஜை பண்ணலாமா? ஏன் அஸ்த நட்சத்திரம் சொல்கிறேன்னா, இன்றைக்கும் இந்த ஸ்தல ஈசனை வந்துட்டு சூஷ்ம ரூபத்தில் சித்தர்கள், ரிஷிகள், மகான்கள், முனிவர்கள் எல்லாரும் வந்து வணங்கிட்டு போகிறதா ஐதீகமாக சொல்லப்படுறது. இது வந்து 1000 வருஷத்துக்கு மேலே பழமையான கோவில், 17ஆம் நூற்றாண்டு கோவில்னு சொல்லப்படுறது. வாசலில் பெருசாக கோபுரம் எதுவுமே கிடையாது. நான் போயிருந்தபோது கதவு ஒரு மாதிரி சாத்தியிருந்தது. வாசலில் 2-3 குட்டி பசங்க தான் இருந்தாங்க. கோவில் சாத்தியிருக்கே, குருக்கள் நம்பர் ஏதாவது இருக்கான்னு கேட்கும்போது ஒரு பிள்ளை வந்துட்டு, இல்லை கதவு திறந்து தான் இருக்குது, நீங்கள் போய் தரிசனம் பார்த்துட்டு வாங்கன்ட்டு அது நகர்ந்து உட்காண்டு எனக்கு வழி விட்டது. உள்ளே போய் பார்த்தாக்க பலிபீடம் இருக்குது, நந்தி மண்டபம் இருக்குது. இந்த கோவிலுக்கு கொடிமரம் கிடையாது. உள்ளே திறந்தே தான் இருந்தபடியாக சுவாமியையும் பார்க்க முடிஞ்சது. சுவாமி வந்து கிருபா கூபேஸ்வரர், அம்பாள் அன்னபூர்ணி, அவ 2 பேரையும் ஒரே மண்டபத்தில் நின்றுண்டே நம்மளால் தரிசனம் பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் பார்த்தேன்னாக்கா கோஷ்டத்தில் பார்த்தேன்னா பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்கை, லிங்கோத்பவர் எல்லாரும் இருக்கிறதையும் சண்டிகேஸ்வரரையும் பார்க்க முடியுது. பிரகாரம் வந்து ஆதி காலத்தில் இந்த கோவிலுக்கு வந்து 2 பிரகாரம் 3 பிரகாரத்தோட பெரிய கோவிலாக இருந்துதான். நிலப்பரப்பே பெரிய அளவில் இருந்துதான். ஆனால் இப்போ வந்து ஒரே ஒரு பிரகாரத்தோடு இருக்குது. இங்கே என்னென்னா அம்பாள் சன்னதிக்கு நேரத்த மாதிரி இருக்கிற இடத்துல மகாவிஷ்ணு இருக்கிற மாதிரி பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா பிள்ளையாருக்கு தனி கோவில் சுற்றி வரும்போது முருகருக்கு தனி கோவில், அப்புறம் கஜலக்ஷ்மி இருக்கா. அப்புறமா பார்த்தேன்னாக்க இங்கே ஒரு ராமர் சன்னதியும் இருக்குது. அது வந்து பக்கத்தில் இருந்த எந்த கோவிலேருந்தோ எடுத்துன்னு வந்து வச்சு இப்போ கும்பாபிஷேகம் வந்து ஒரு 2 வருஷம் முன்னாடி, நான் நினைக்கிறேன் 2024 மார்ச்சுன்னு நினைக்கிறேன், அப்போ தான் இந்த கோவில் கும்பாபிஷேகமாயிருக்கு. அப்போ இந்த ராமரோட சன்னதி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுறது. இங்கே இந்த வடகிழக்கு பகுதியில் பார்த்தேன்னா விசாலாட்சி அம்பாள் சமேத காசி விஸ்வநாதர் தனி சன்னதியில் அங்கேயே பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு தான் இந்த கோவிலோட கிணறு. அதுலேருந்து தீர்த்தம் எடுத்து அபிஷேகம் பண்ணுறான்ட்டு நவகிரகம், சூரியன் எல்லாருமே இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. இங்கே வந்து கல்யாண தடையானவ, புத்திரபாகியத்தில் குறை இருக்கிறவ அஸ்த நட்சத்திரத்தை தவிர இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு போகிறா. இங்கே அம்பாளே கோ வடிவில் வந்தபடியாக இந்த ஸ்தலத்தில் வந்து ஆதி காலத்தில் இன்றைக்கி வந்து எத்தனையோ கோவில்களில் கோ பூஜைங்கிறது நடக்கிறது. பசுவையும் கண்ணையும் கூட்டுன்னு வந்து கோவிலை பிரகாரம் சுற்றி பூஜை பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் அந்த கோ பூஜை முதல்ல முதல்ல இந்த கோவிலில் தான் நடந்தது அப்படிங்கிறது ஒரு வியப்பான அதிசயமான விஷயத்தையும் தெரிஞ்சின்ற மாதிரி இருந்தது. இங்கே வந்து ரிக்வேதத்துக்கு பாஷ்யம் எழுதின மாதவர் அப்படிங்கிற ஒரு பிராமணர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம் முன்னாடி இந்த ஊரில் வாழ்ந்திருக்கார். அதுக்குண்டான ஆதாரங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கோமல் ஊரை சேர்ந்த திரு சேகர் அப்படிங்கிறவர் ஒரு சிவனடியார். அவர் நிறையா கோயில்களுக்கு திருப்பணி பண்ணுறவர். அவர் தன்னோட பதிவில் உன்னத்தில் போட்டிருந்ததையும் நான் கேட்ட ஞாபகம் எனக்கு இருக்குது. இங்கே வந்து இந்த அஸ்தாவர்ண ஜோதியை வந்து கோமலி ஜோதி அப்படின்னும் சொல்லுவாளாம். இந்த அஸ்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த கோமலி ஜோதிங்கிறத தான் இந்த ஊருக்கு கோமல்னு வர்றதுக்கு ஒரு பெயர் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறை பக்கத்தில் குத்தாலம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த குத்தாலத்துலேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய கோவில் தான் இந்த ஆலயம், அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயம். இப்போ சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்தபடியாக அழகாக பராமரிச்சுட்டு இருக்கா. ரொம்ப சுத்தமாக இருந்தது கோவில். நான் போனபோது வெளிப்பிரகாரம் எல்லாமே வந்து கருங்கல் தரை போட்டிருந்தா ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக பண்ணியிருந்தா. இது வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு ஸ்தலம் தான் இது. சந்தர்ப்பம் கிடைக்கிறவா எல்லாரும் கண்டிப்பாக போய் பார்த்து இந்த அன்னபூர்ணி அம்பாள் சமேத கிருபா கூபேஸ்வரரோட அருள் பெறணும்னு சொல்லி வேண்டின்னு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். நமஸ்காரம்.